வணக்கம். தஞ்சைப் பெரிய கோவிலில் நடைபெற்று வரும் சித்திரை பெருவிழாவின் பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளை நமது Vaikal Creation சேனலில் காணொளிகளாக தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று 17வது நாளில் நடராஜப் பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்த ஓர் அற்புதமான காட்சியை தாங்க இந்த காணொளியில் நாம் காணப்போகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நடராஜ பெருமானின் தோற்றமானது பஞ்சபூதங்களையும், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களையும் அண்ட சராசரங்களின் இயக்கத்தையும் குறிக்கும் வகையில் அமைந்துள்ள ஓர் அற்புதமான தோற்றமாகும்.
அண்டவெளியில் நடைபெறும் பல்வேறு இயக்கங்களும் உலகம் மற்றும் மனித வாழ்வில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளும் மனித சக்திக்கு அப்பாற்பட்டவையாகவே இருக்கின்றது. அறிவியல் கூற்றுப்படி எந்த ஒரு விசையோ அல்லது சக்தியோ செயல்படாத வரை எந்த ஒரு பொருளும் இயங்க முடியாது. எனவே இயக்கம் ஒன்று இருக்கிறதென்றால் அதை இயக்கும் சக்தியும் அந்த சக்திக்கு ஆதாரமான ஒருவனும் இருக்கின்றான் என்ற தத்துவமே ஆன்மீகம் உணர்த்தும் இறை தத்துவமாகும். எனவே உண்மை அறிவோம், ஆணவத்தை துறப்போம், அண்ட சராசரங்களையும் இயக்கும் அந்த ஈசனின் அடிபணிவோம், தர்ம வழியில் வாழ்வோம், நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.